நமது அமைச்சர் ராமலிங்க சந்திரசேரன் தோழர் அவர்கள் நேரத்திலேயே கூறியிருந்தார் இந்த என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது அதை எதிர்வரும் காலத்தில் சந்தைப்படுத்துவதற்காக ஆணையரவு ஒப்பளம் என்று திரும்பவும் விட பழைய பேரை நாங்கள் சூட்டுவோம் என்று அது இன்று நிறைவேறி இருக்கிறது இந்த ஆணரவு ஒப்பளத்தை பற்றி இன்று ஒரு பேசுபொருளாக இருந்தது இது இன்று இல்லை நமது ஆட்சி அமைத்ததிலிருந்து இந்த உப்பளத்தை பற்றிய ஒரு பேசு பொருளாக இருந்தது நாங்கள் ரஜ உப்பு என்று பெயரை சூட்டியுள்ளோம் என்று அரசியல் ரீதியாக அரசியலை மேம்படுத்தி கொண்டிருந்தார்கள் ஆனால் இந்த ரஜ உப்பு என்பது எங்களால் உருவாக்கப்பட்ட பெயர் இல்லை இது முன்னிய ஆட்சியாளர்களால் மன்னாரில் மாந்தை சோட்டில் உருவாக்கப்பட்டு அதன் கீழ் இது கொண்டு வரப்பட்டது ஆனால் இதே இடத்தில் நமது அமைச்சர் ராமலிங்கன் சந்திரஸ் இருந்தோழர் அவர்கள் இந்த தற்பொருளால் நேரத்திலேயே கூறியிருந்தார் இந்த ரஜ உப்பு என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது அதை எதிர்வரும் காலத்தில் சந்தைப்பட ஆணை ஆணவு ஒப்பளம் என்று திரும்பவும் மீட பழைய பேரை நாங்கள் சூட்டுவோம் என்று அது இன்று நிறைவேறி இருக்கிறது எதிர்வருங்காலத்தில் பலர் கூறுகிறார்கள் இந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்படவில்லை இது உப்புகளை வேறு கொம்பணிகளுக்கு மொத்த விலைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் இங்கே வேலை செய்யும் ஊழியர்களுக்கு சிறந்த சலுகைகள் பெற்றுக் கொடுக்கவில்லை என்று கூறுகிறார்கள் இன்றைய தினம் சம்பந்தமான போராட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது அவர்களையும் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் அவர்களுடன் கதைத்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிற என்று கேட்டு அவர்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்து ஏனென்றால் வேலை செய்பவர்களுக்கு பூரணமான ஒரு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அரசாங்கத்தில் என்றால் அப்போதுதான் அவர்கள் நிம்மதியாக வேலை செய்வார்கள் அவர்கள் போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கிறதுக்கு எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கு போக்குவரத்தை பெற்றுக் கொடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம் ஏனென்றால் இன்னும் உப்பு இயங்கவில்லை இன்னும் குறைந்த ஒரு இரண்டு கிழமையில் இந்த உப்பை இயக்குவதற்கு தீர்மானித்திருக்கும் ஏனென்றால் அதில் ஏற்பட்ட ஒரு தொழில்நுட்ப பிரச்சினை ஒன்று இருக்கிறது இந்த மிஷினரி இந்தியாவின் பெற்று இந்த மிஷினரியை பிட் பண்ணி இருக்கிறோம் அதில் ஒரு கோர்ஸ் ஒன்று வெடித்திருக்கின்ற நிமித்தமாக அதை இன்று ஓர்டர் பண்ணியிருந்தோம் அது இன்று கொழும்புக்கு வந்துவிட்டது காலத்தில் அந்த மெட்டீரியல் வந்து இதை பிட் பண்ணும் போது இந்தியாவில் இருக்கும் தொழில்நுட்ப உத்தியோகத்திலும் வந்து அதை செய்து நம்பிக்கை இருக்கிறது இரண்டு கிழமையில் இதை மக்கள் ஆணையரவு உப்பளம் என்று எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரில் வெளியில் விநியோகிக்க தீர்மானிக்கிறோம் உப்பளம் விநியோகிக்கும் போதுதான் இங்கே வருமானங்கள் அதிகரிக்கும் அப்போது இங்கே வேலை செய்பவர்களுக்கு சிறந்த ஊதியங்களும் சலுகைகளையும் பெற்றுக் கொடுத்தது தீர்மானத்தில்